இந்த இடம் திருக்கழுக்குன்றத்துலேருந்து மகாபலிபுரம் போகிற ரூட்டில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு புஞ்சை லேண்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் போகிறதா இருந்தால் சூட்டபிள் பிளேஸ். எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 200 மீட்டரில் பார்த்தீங்கன்னா இந்த இடம் இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல் இல்லை காலேஜ், அதுபோல் கமர்ஷியல் ஒர்க் எது வேணாலும் பண்ணலாம். ஏன்னா புஞ்சை லேண்டு. இது 1 ஏக்கர் 10 சென்ட் இருக்குது. ஒரு சென்டின் விலை பார்த்தீங்க அப்படின்னா 4 லட்ச ரூபா சொல்கிறாங்க. எமர்ஜென்சி சேலு, தேவைன்றவங்க கால் பண்ணுங்கள். ஒரு சென்டுடைய விலை பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபா. 1 ஏக்கர் 10 சென்டு, திருக்கழுக்குன்றம் டு மகாபலிபுரம் போகிற ரூட்டில் இருக்குது. நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக கம்மி பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 200 மீட்ரு ஃப்ரண்டேஜ் இருக்கும். 200 டு 150 மீட்ரு இருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல பெரிய ஃப்ரண்டேஜ். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.